எப்பவுமே உங்களுடைய இல்லத்துலேயும் சரி உள்ளத்துலேயும் சரி மகிழ்ச்சி நிலைத்திருக்க மனமாற வாழ்த்துகிறோம். நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு யாரையுமே காப்பி அடிக்க மாட்டாங்க. காப்பி அடிக்கிறதுங்கிறது உங்களுக்கு பிடிக்காத ஒரு குணம். ஏன்னா புதிதாக ஒரு வ பாதையை வகுத்து அதற்கேற்ப தான் இவங்க செயல்படுவாங்க. யாரையும் வந்து அதிகம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்க இந்த வழியில் போனாங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னா இவங்க அந்த வழியை விட்டுட்டு புதிதாக ஒரு வழியை வ வகுத்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. ஜோதிடத்திலேயே கூட இவங்கள சொல்லுவாங்க, எப்பவுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க, எதிரிக்கு கூட ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லாருக்கும் உதவி அப்படின்னு சொன்னால் போய் முதல் ஆளாக நிற்கக்கூடியவங்க, எல்லோருடைய மனதிலையும் வந்து இடம் பிடிக்கக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே இதுதான் அப்படின்னு சொல்லலாம். உதவின்னா ஓடி போய் நிற்பாங்க. ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே இவங்களுடைய கையில் பார்த்திங்கன்னா காசு அப்படிங்கிறது கொஞ்சம் தங்காது. திடீர்னு ஏதாவது ஒரு உதவியை ஒரு யாருக்காவது ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னா போய் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு அமைச்சிடும். எதையுமே முடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் உடையவங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். சமரசம் செய்கிறதுல அதே மாதிரி வெற்றி பெறணுங்கிற ஒரு உள்ளவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ தோல்வி வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே, அதாவது அகல பால பாதாளத்துக்கே சென்றால் கூட வீறு கொண்டு எழக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நினைத்ததை அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகளோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதனால குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய முயற்சிகள் எல்லாமே மற்றவங்களை நம்பி இந்த டைமு செய்ய வேண்டாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த பார்ட்னர்ஷிப்லாம் தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் டக்குன்னு முடிவடைய வேண்டிய ஒரு வேலை கூட கொஞ்சம் இழுபறியாக இருந்து சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை நடைபெறுது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன், தனாதிபதி சனியோடு சேரும்போது இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். பொருள் விரயம் அல்லது புதிய முயற்சியில் கொஞ்சம் போராட்டங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடித்தாலும் கூட அது திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவுதான் நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தாலும் கூட விரயங்களை தவிர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ரக நிவர்த்தியாவது ரொம்ப நன்மையை பெற்றுத்தரும். தாய் வழி உறவுகளால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இடம் பூமி வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதையுமே திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தாங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்காலத்தை பற்றி ஒரு வகையான பயம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இயற்கையிலேயே எல்லா வழிகளும் உங்களுக்கு நன்மையாக இருந்தாலும் கூட கொஞ்சம் ஏன்னா இந்த ஏழரை சனியோட ஆதிக்கம் கொஞ்சம் நடைபெறதுனால ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம், சோர்வு, கொஞ்சம் குணம் பார்த்திங்கன்னா அப்பப்போ குழப்பமாகிறது, பயம் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மாசி மாதம் பதினான்காம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கும் புதன் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி நீச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் ஒன்பதுக்கு அதிபதியாக விளங்குவதனால ஒரு சில விஷயங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். இது நன்மையாக முடியுமா, இது தீமையாக முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையை மட்டும் நீங்கள் சந்திக்க வேண்டுமானால் புதனுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்கும். புதன் புதனுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் வரும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, அந்த பிளான் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு கணிசமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு தகவல் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மந்த நிலை மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சிந்தித்து செயல்படுறதுனால வெற்றி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. விட்டு கொடுத்து பேசுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. தெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். பெரியவர்களின் ஆசியும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் புதிதாக வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமும் இருக்குது. பணம் வரவில் இருந்த தடைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பன்னிரெண்டு பதிமூணாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். சமீப காலத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சமுதாயத்தில் கூட உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே சாதகமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத மாற்றங்கள் வரும். தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் பிரிவுகள் இருந்தவங்களுக்கு கூட நல்ல வருகின்ற நாட்களில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனை எல்லாமே சரி செஞ்சிருவீங்க. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனியும் சூரியனும் சஞ்சரித்து வருவதனால வார்த்தையில் கொஞ்சம் நிதானம், விட்டு கொடுக்குற மனப்பக்குவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலும் ஈடுபட வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே உறுதியாக நின்று போராடக்கூடியவங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் வக்கரகமாகி இருந்த உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாகுவார், வெற்றியாகிற இடத்துல இருக்கிறார். அதனால் இதுவரை இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் இனி படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு படிப்படியாக உயரும், புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக வாங்குங்க, அதற்கான யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய செந்தில் வேலனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சுபிட்சம் உண்டாகும். நம்பிக்கையோட இது ஒன்றையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.